Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் 1 Corinthians 7ஆம் அதிகாரம் 34, 35 வசனங்கள். அதுபோல மனைவியானவளுக்கும் கன்னிகைகளுக்கும் வித்தியாசம் உண்டு. விவாகம் இல்லாதவள் சரீரத்திலும் ஆத்துமாவிலும் பரிசுத்தமாய் இருக்கும்படி கர்த்தருக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறாள். விவாகம் பண்ணினவள் தன் புருஷனுக்கு எப்படி பிரியமாய் இருக்கலாம் என்று உலகத்துக்குரியவைகளுக்காக கவலைப்படுகிறாள். இதை நான் உங்களை கண்ணியில் அகப்படுத்த வேண்டுமென்று சொல்லாமல் உங்களுக்கு தகுதியாய் இருக்கும் என்றும் நீங்கள் கவலையில்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருக்க வேண்டுமென்றும் உங்கள் சுய புரோஜனத்திற்காகவே சொல்லுகிறேன். அல்லேலூயா. பாருங்க, இந்த வாசித்த வேதவசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்துக்கு எழுதின நிருபத்திலே இப்படியாக எழுதுவதை நாம் வாசித்தோம். ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுல் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட காரியங்களை நாம் சற்று நேரம் தியானிப்போம். அதுபோலவே மனைவியானவளுக்கும் கன்னிகைகளுக்கும் வித்தியாசம் உண்டு. இன்னும் அதுபோலவே இதோட கண்டினியூஷன் நாம் நேற்றைய தினத்தில் கூட நாம் தியானித்தோம். நீங்கள் கவலையற்றவர்களாய் இருக்க விரும்புகிறேன். விவாகம் இல்லாதவன் கர்த்தருக்கு எப்படி பிரியமாக இருக்கலாம் என்று கர்த்தருக்குரியவர்களுக்காக கவலைப்படுகிறான். விவாகம் பண்ணினவன் தன் மனைவிக்கு எப்படி பிரியமாக இருக்கலாம் என்று உலகத்துக்குரியவர்களுக்காக கவலைப்படுகிறான். இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களும். அதுபோல மனைவியானவளுக்கும் கன்னிகைகளுக்கும் வித்தியாசம் உண்டு. விவாகம் இல்லாதவள் சரீரத்திலும் ஆத்துமாவிலும் பரிசுத்தமாயிருக்கும்படி கர்த்தருக்குரியவர்களுக்காக கவலைப்படுகிறாள். விவாகம் பண்ணினவள் தன் புருஷனுக்கு எப்படி பிரியமா இருக்கலாம் என்று உலகத்துக்குரியவர்களுக்காக கவலைப்படுகிறான். அப்ப இதை நான் உங்களை கண்ணியில் அகப்படுத்த வேண்டும் என்று சொல்லாமல் உங்களுக்கு தகுதியாக இருக்கும் என்றும் நீங்கள் கவலையில்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்றும் உங்கள் சுய புரோஜனத்திற்காகவே சொல்கிறேன். அல்லேலூயா. பாருங்க, கல்யாணம் ஆகாமல் இருக்கிற ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க முழுவதுமாக கர்த்தருக்கு எப்படி பிரியமா இருக்கலாம், இது செஞ்சால் ஆண்டவருக்கு பிடிக்குமா, இப்படி நடந்தால் ஆண்டவரை நான் திருப்திப்படுத்துவேனா, இப்படி நடந்து கொண்டால் ஆண்டவர் நம்மளை நேசிப்பாரா, நம்ம மீது அன்பா இருப்பாரா, நாம் ஆண்டவருக்கு பிரியமானபடி செய்கிறோமா என்று முழு நேரமும் தேவனை குறித்து தேவனுக்கு பிரியமானபடி நடக்க வேண்டும் என்று அந்த கல்யாணமாகாத ஆணாக இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணாமல் இருக்கிற கன்னி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய எண்ணங்கள் இப்படிதான் இருக்கிறது. ஆனால் கல்யாணம் பண்ணின ஆணாக இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்ணி கொண்ட ஒரு மனைவி ஸ்தானத்தில் இருக்கிறவர்களாக பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறதுனா, கல்யாணமான ஆண் மனைவியை எப்படி திருப்திப்படுத்தலாம், மனைவிக்கு எது சந்தோஷமா இருக்கும், இப்படி செஞ்சால் மனைவி சந்தோஷப்படுவாளா, இதை இந்த மாதிரி நடந்துட்டா மனைவி பிரியப்படுவாளா, இப்படி மனைவியை குறித்து உலக காரியங்களை குறித்தே அவனுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் இருக்கிறது. அதுவே கவலையாக இருக்கிறது. பாருங்க, அதே மாதிரிதான் மனைவியானவள் தன் புருஷனுக்கு எப்படி நடந்துக்கலாம், புருஷனுக்கு எது சந்தோஷமா இருக்கும், புருஷனை எப்படி மகிழ்விக்க முடியும், எப்படி சந்தோஷப்படுத்த முடியும், தன் புருஷனுக்கு எப்படி பிரியமா இருக்கலாம் என்று உலகத்துக்குரியவர்களுக்காக கவலைப்படுகிறாள். அப்ப அதை தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். இதை நான் உங்களுக்கு கண்ணியில் ஒரு இது நீங்கள் ஒரு பிரச்சனை மாட்டிக்கணும், கண்ணில் அகப்படுத்த வேண்டும்னு நான் இதை சொல்லாமல் உங்களுக்கு தகுதியாக இருக்கும், இது புரோஜனமாக இருக்கும், நீங்கள் கவலை இல்லாமல் கர்த்தரை பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று அவர் என்னத்துக்காக சொல்றார்? தன் சுய புரோஜனத்திற்காக. ஒரு புரோஜனமாக இருக்கும், நான் ஒரு ஆலோசனையாக தான் கொடுக்குறேன், ஒரு புரோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நாம் மனிதன் தனியாக இருப்பது நல்லதல்ல என்று தான் ஏற்றி துணையை கொடுத்தார். ஆனால் எத்தனையோ பேர் தேவனை அவரோட அன்பை ருசித்தவர்கள் இந்த உலகத்தின் அன்பு எல்லாம் மாயை, இந்த சூரியனுக்கு கீழே நடக்கிறதெல்லாம் மாயை மனதுக்கு சஞ்சலமாக இருக்கிறது. நான் என்னுடைய வாழ்க்கை முழுவதும் தேவனுக்காக அர்ப்பணிக்கணும்னு சொல்லி அவங்க முழு ஆர்வத்தோடு விருப்பத்தோடு தன்னையே முழுவதுமாக ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கென்று முழுமையாக ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களும் உண்டு, ஊழியக்காரிகளும் உண்டு. ஆண்டவருக்காக முழுமையாக வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் அநேகர் உண்டு. ஆனாலும் அந்த அர்ப்பணிப்பு முழுமையான அர்ப்பணிப்போடு இருக்க வேணும். யாராவது சொல்லி நான் ஆண்டவருக்கு நீ இப்படி முழுமையாக அர்ப்பணிச்சுன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு மற்றவங்க சொல்லி இல்லை, இருதயத்திலிருந்து முழுமையான அர்ப்பணிப்பு, அந்த அர்ப்பணிப்பு வேணும். ஏன்னா நம்ம ஒரு வந்து ஆண்டவரே முழுமையாக என் வாழ்க்கையில் இருக்கட்டும்னு சொல்லி நினைத்துட்டு அப்புறம் ஒரு ஏஜுக்கு அப்புறம் ஐயோ நமக்கு ஒரு துணை இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, நம்மளை பார்த்துக்க இப்போ யாரும் இல்லையே, நமக்குன்னு கேட்கறதுக்கு ஒருத்தர் இல்லையே அப்படின்னு உலகத்தின் காரியங்களுக்காக கவலைப்படுகிற மாதிரி சிந்தைகள் சென்று விடக்கூடாது. நம்மளோட அர்ப்பணிப்பு முழுமையான அர்ப்பணிப்பாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்னால் அப்படி தனிமையாக இருக்க முடியாது அப்படின்னா நீங்கள் சந்தோஷமாக கல்யாணம் பண்ணி திருமணமாகி கணவன் மனைவியாக கர்த்தரை ஆராதிக்க, துதிக்க, ஆண்டவருக்கென்று குடும்பத்தை கட்டி எழுப்ப நல்ல விதமாக பயன்படுத்தலாம். ஆனால் நாம் கல்யாணம் ஆகி அதை திருமணமாகி ஒரு குடும்ப உறவுக்குள்ளே வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி சிந்தைகள் சில மாற்றங்கள் வருகிறது. முழுமையாக ஆண்டவருக்குன்னு கொடுக்கப்பட்ட அந்த அன்பு கொஞ்சம் குறைகிற மாதிரி தெரியும், நேரம் குறையிற மாதிரி தெரியும், ஆண்டவருக்காக ஓடுகிற எல்லா செயல்பாடுகளும் குறையிற மாதிரி தெரியும். ஏன்னா குடும்ப வாழ்க்கைன்னு வந்ததுக்கப்புறம் கணவனாக இருக்கவங்க மனைவியை எப்படி திருப்திப்படுத்தலாம்னு நினைப்பாங்க, மனைவியாக இருக்கவங்க கணவனை எப்படி திருப்திப்படுத்தலாம்னு நினைப்பாங்க. அந்த குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு குழந்தைகள் வரும்போது குழந்தையை எப்படி கேர் எடுத்துக்கலாம், எப்படி இது பண்ணலாம், குழந்தைக்கு உள்ளதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அப்படியே எண்ணங்கள் செயல்பாடுகள் எல்லாம் மாறிவிடுகிறது. அதுக்காக தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறாரு, உங்கள் சுய பிரயோஜனத்துக்காக தான் இதை சொல்கிறேன்.
நீங்கள் நான் சொல்கிறதுனால நீங்கள் கல்யாணமே பண்ணாமல் இருக்கணும்னு நான் சொல்ல, அப்போ நீங்கள் கல்யாண குடும்ப வாழ்க்கையில் இருக்கவங்க எல்லாமே நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் சொல்லலை. உங்களை ட்ராப்புக்குள்ளே மாட்டல, உங்களை வந்து ஒரு கண்ணியில் அகப்படுத்த நான் விரும்பலை, ஒரு ஆலோசனையாக ஒரு சுய பிரயோஜனத்துக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கல்யாணம் பண்ணாமல் இருந்து ஆண்டவருக்கு செய்யும்போது அது முழுமையாக கர்த்தரை பற்றி கொண்டிருக்க, அது முழுமையாக ஆண்டவருக்குன்னு அர்ப்பணிப்போட அந்த ஒரு கவலையேற்று நாம் ஆண்டவரை பிரியப்படுத்துகிற எண்ணம் மாத்திரம் நமக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லித்தான் நான் அதை சுய பிரயோஜனத்துக்காக சொல்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவ பிள்ளைகளே, நாம் கல்யாணம் ஆனவர்களாக இருந்தாலும் சரி, ஆகாமல் இருந்தாலும் சரி, நாம் எந்த ஒரு நோக்கத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தேவனை நாம் முன்வைக்க வேண்டும். அது திருமணமானவர்கள் கணவரை முன்வைத்து விடக்கூடாது, ஆண்டவரை ரெண்டாவது பிளேஸ்க்கு கொண்டு போய் விடக்கூடாது. ஆண்டவருக்கு முக்கியத்துவம் நான் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம கணவர்மார்களுக்கோ மனைவிமார்களுக்கோ இல்லை பிள்ளைகளுக்கோ இல்லை உலக காரியங்களுக்கோ நாம் முதன்மையான இடத்தை கொடுத்து விடக்கூடாது. ஆண்டவருக்கு முதன்மையான இடம் கொடுப்போம் என்றால் அது நேரத்தில் முதன்மையான இடம் கொடுக்க வேண்டும், ஜபத்தில் முதன்மையான இடம் கொடுக்க வேண்டும், வேத வாசிப்பிலே முதன்மையான இடம் கொடுக்க வேண்டும், தேவன் மேல் அன்பு வைக்கிறதுலே முதன்மையான இடம் கொடுக்க வேண்டும். நாம் மனுஷனுக்கு அன்பை காண்பித்து தேவனுக்கு ரெண்டாவது இடத்துல நாம் தள்ளிவிடக்கூடாது. அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த வாழ்க்கை பயணத்திலே நமக்கு எத்தனையோ பேர் லைஃப்பில் எத்தனையோ பேரை நம்ம மீட் பண்ணுவோம். அது வந்து தாய் தகப்பனாக இருக்கலாம், உடன்பிறந்த சகோதரி சகோதரியாக இருக்கலாம், சகோதரர்களாக இருக்கலாம், இல்லை கணவனாக இருக்கலாம், இல்லை மனைவியாக இருக்கலாம், இல்லை பிள்ளைகள் இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், இல்லை எத்தனையோ பேர் நம்மளோட வாழ்க்கையில கடந்து போவாங்க. அப்போ அவர்களுக்கு அவர்கள் மேலே வைக்கிற அக்கறை, அன்பு, இம்பார்ட்டன்ஸ் அது வந்து தேவனுக்கு முதல்ல பிளேஸில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு. அதில் நாம் உறுதியாக இருக்கணும். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய அன்பிலேயோ கணத்திலேயோ இல்லை டைம்லேயோ நாம் ஒருபோதும் குறைந்து விடக்கூடாது. அல்லேலூயா. இதைத்தான் வலியுறுத்துவதற்காக அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த நிருபத்திலே இப்படியாக வெளிப்படுத்துகிறார். நாம் இந்த உணர்வோடு, ஆண்டவரே என்னோட வாழ்க்கையில என்ன சூழ்நிலைகள், என்ன பிரச்சனைகள், போராட்டம் வந்தாலும் ஆண்டவரே எவ்வளவோ ஆண்டவரே அப்பா களி கூறுகிற காரியம் எத்தனை சுச்சுவேஷன் வந்தாலும் ஆண்டவரே எனக்கு எல்லாமே நீங்கள் தான் ஆண்டவரே, உண்மை தான் ஆண்டவரே முன்வைக்கிறேன். எனக்கு உங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய கனம், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அன்பு, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரெஸ்பெக்ட், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டைம், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தை நான் உமக்கு முழுமையாக செலுத்தி விட்டு தான் மற்றவர்கள் அடுத்த பிளேஸில் ஃபஸ்ட்டு உங்களை தான் வைக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி நான் முழுமையாக ஆண்டு ரெண்டில் ஒப்பு கொடுப்போமா? இந்த அர்ப்பணிப்போடு ஒரு புதிய நாளைக்குள் நடத்தி கொண்டு வந்திருக்க தேவனுக்கு நன்றி செலுத்தி ஆண்டு நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம். துதிகளை மத்தியில் வாசம் செய்கிறவரே நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. அல்பா ஓமேகாவானவரே துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிகரே வியாபிகரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. வாழாக்காமல் தலாக்குறே உம்மை துதிக்கிறோம். கீழாக்காமல் மேலாக்குறே உம்மை துதிக்கிறோம்.
பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறீர். நன்றி தகப்பனே. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் என்ன சூழ்நிலைகள், பிரச்சனைகள், போராட்டம் வந்தால் ஆண்டவரே அப்பா எங்களுக்கு எல்லாமே நீங்கள் தான் ஆண்டவரே. அப்பா நாங்கள் உண்மை முன்வைக்கிற ஆண்டவரே, உமக்கு கொடுக்க வேண்டிய ஆண்டவரே அப்பா கனம் மகிமை உமக்கு கொடுக்குற ஆண்டவரே, உமக்கு கொடுக்குற அன்பை முழுமையாக நான் அன்பு காமிக்கிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், உமக்கு கொடுக்குற டைமை நான் ஒழுங்காக கொடுப்பேன் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், வேதத்தை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் சுவாசமாக வேத வாசிப்பை சுவாசம் போல ஆண்டவரே வாசித்து அதன்படி நடக்க என்னை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, முதலாவது தேவன் ராஜ்யத்தின் நீதியின் தேடுங்கள், இவைகளோடு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லிக்கிறேன். இவைகளோடு எல்லாம் அப்பா எங்களுக்கு கூட கொடுக்கப்படும் நீங்க திட்டமாக சொல்லிட்டீங்க ஆண்டவரே. அப்பா எங்களோட குறைவெல்லாம் மகிமையில நிறைவாக்கி தருவீங்க ஆண்டவரே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே உமக்கு முக்கியத்துவம் கொடுத்து உம்மையே எங்களுடைய கண்கள் நோக்கி இருக்கும்போது ஆண்டவரே எங்களுடைய காரியங்கள், குடும்ப காரியங்கள் இருந்தாலும் அப்பா என்ன பிரச்சனைகள் போராட்டம் இருந்தாலும் நீங்க எல்லாத்தையும் உங்களுடைய கரத்தில் எடுத்துக்கொள்வீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எல்லாத்திலும் நீங்க விடுதலை தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிற கர்த்தாவே. நீர் அப்படியே சேர்க்கிறதுக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா. எங்களை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டு பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு நீர் அப்படியாக ஆசீர்வதிக்க கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த 2026வது வருஷத்தின் ஆண்டவரே ஜனவரி மாதமாகிய முதல் மாதத்தின் 23ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா இந்த நாளில் எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா. எங்களே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.